அது யார் தெரியுதா?
தெரியலங்களே.
அது நான் தான்டா.
போட்டோவுக்கும் உங்க மூஞ்சிக்கும் வித்தியாசம் இருக்குங்களே.
இப்போ ஜிம்மு போனோம்ல, ஜிம் போகிறனால
இந்த இன்ஸ்டாகிராமில் ஃபில்டரை தூக்கணும்னு சொன்னாங்களே, அது இன்னும் தூக்கலையா? டக்குன்னு தூக்குங்கப்பா, இந்த கன்றாவியெல்லாம் பார்க்க முடியல.
என்ன யோசிக்கிற?
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
ஆமா ஆமா, கரெக்டா?
அந்த கடைக்கு எதிரில் இருக்கிற ஒயின் ஷாப்பை சரக்கு அடிச்சுட்டு
பேஜில போவான். இல்ல நீ அதை இப்படி இருக்க நீ இல்ல
நொட்டுனாரு இவரு. போய் காய்கறி கடையில போய் தக்காளி வாங்கிட்டு வாப்பா.
முழிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல அந்த துணியை துவைச்சு போடு. மாமியக்காரி வந்தா வெளுத்துற போறா.
டேய்,
துணி துவைக்க சொன்னா
என்னடா போஸ் கொடுக்குற? எத்தனை ஏகரிக்கா
கையில் கிடைச்சது தொலைஞ்சா.
ரொம்ப பிடிச்சது கிடைக்குமா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ம், அதான் இல்ல, கையில குத்ததே தொலைச்சிட்டே நீலா மயில் புடுங்கதால ஆகின்னு கடவுள் அசிங்கமா கேட்பார்.
ரொம்ப குஷியோ?
அதுவும் சரிதான். ஆனா கையில் கிடைச்சதை தொலைச்சா ரொம்ப பிடிச்சது கிடைக்குன்னு சொல்றானுங்க. ஆனா நம்ம தொலைச்சதே ரொம்ப பிடிச்சது தான்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
உங்களுக்கு வார்த்தையே வரமாட்டேங்குது.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார், நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
பின்னாடி இருந்து பார்க்கும்போது நான் கூட பொண்ணு தான் நினச்சேன். நம்மளை நல்லா ஏமாத்திட்டான், நம்மளை மோசம் பண்ணிட்டான், இவனை சும்மாவே விடக்கூடாது.
இவ்வளவு பணம் வச்சு என்னடா பண்ண போறோம்?
காசு பணம் கொட்டு மணி மணி காசு.
முதல்ல ரெண்டு ஜெட்டி வாங்கணும் மச்சான். பழைய ஜெட்டி எல்லாம் ஜல்லி கண்டி மாதிரி ஓட்ட ஓட்ட ஆயிடுச்சு.
ஒன்று ஜட்டி போட்டு reels பண்ணுற ஆளுங்க, இல்லாட்டா ஜட்டியை வச்சு reels பண்ணுற ஆளுங்க, இல்லாட்டா ஜட்டி காமெடி பண்ணுற ஆளுங்க. இந்த மூணையும் தவிர ஒன்றுமே தெரியாது போல.
கொஞ்சம் மேல வா, இங்க இங்க இப்படி வா, ஹைட் ஏறுவா.
டேய் விமலா பத்த எரும மாடு, என்ன பொம்பளை பத்திரிக்கை நீ? நடு ரோட்ல ஒரு வயசு பையன் கூட பேச விட்டு வீட்டுல எல்லாம் படிக்கிறதுக்கு பிக்காளி.
சரி பாதி நீ அல்லவா.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
அந்த பொண்ணை பார்க்கும்போது அவனுக்கு தங்கச்சி மாதிரி இருக்கு. அந்த பொண்ணு மேலே கை போட்டு வேற reels பண்ணுறான். இது மட்டும் அவங்க ஃபேமிலி பார்த்துச்சுன்னா அவ்வளோதான்.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா? சொல்லியாச்சுங்க சார். ஆ ஏன் பாட ரெடியா? ஆச்சுங்க. சீக்கிரம்.
நான் தான்டா நடிகை சமந்தா.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
இதுவரை நீங்க சினிமால பாத்துட்டு இருந்தது டூப்ளிகேட் சமந்தா. இதுதான் ஒரிஜினல் சமந்தா.
அதுக்கு மேல உங்க இஷ்டம், நம்ம என்ன பண்ண முடியும்?
சரி, நாங்கள் வந்து டிவியில் வர அந்த டூப்ளிகேட் சமந்தாவே வச்சுக்கிட்டோம். டிவியில் வராத அந்த ஒரிஜினல் சமந்தாவை பிடிச்சி அடிங்கடா.
அம்மாடி காம பார்வையாளருக்கு.
நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
அந்த பொண்ணை சைட் அடிச்சதுக்காக அவனை போட்டு அடிப்பான்னு பார்த்தா அடித்தான். கொஞ்சம் வித்தியாசமாக வாயை வச்சு அடித்தான். பெரிய சைக்கோ தாயலியாக இருப்பான் போல. அவன் மூஞ்சி முறையை பார்க்கும்போதே லைட்டாக சந்தேகமாக இருந்துச்சு. நம்ம இப்போ கன்ஃபார்மே பண்ணிடலாம் இவன் ஒரு வானவில்னு.
ஏண்டா போத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ண கக்குச்சாடா?
என்றைக்குமே நமக்கு பிடிக்காததை நம்ம என்றைக்கும் பார்க்கக்கூடாது. இந்த டான்ஸில் அவனோட டான்ஸ் வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னு உங்கள் உள்மனசு சொல்லுது. உங்களுக்காக இதை நான் பண்ணுறேன்.
சேவை செய்யறதுக்குன்னு பிறந்தவன் அந்த சினேக் பாபு.
அம்மால தூக்கி சொருகணும் உங்க அம்மால. எவன் வந்தாலும்
அங்கே சொல்கிறதான் இங்கேயும்.
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
எப்பவும் நம்ம வாழ்க்கையில் நமக்கு தேவையில்லாத ஒன்றை நம்ம எப்பவும் பார்க்க ட்ரை பண்ணவே கூடாது. இந்த வீடியோவில் அவன் நமக்கு தேவையில்லைல்ல.
கரெக்டா சொன்னீங்க.
அட பேயில போ, நீ புரோக்கரா? நீ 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 அந்த மாதிரி புரோக்கரா நீ? அதானே நினைச்சேன் உனக்கு இந்த கவிதை வந்து நினைச்சேன்.
நிகா, அம்மா சொல்ற பேச்ச கேப்பியா? கேட்க மாட்டியா?
நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்லை. என்னடாச்சுன்னா ஒரு
அதாவது பொதுவாக பெண் குழந்தைக்கெல்லாம் அப்பாவை தான் பிடிக்கும். நீங்கள் வந்து அப்பா பேச்சை கேட்பியான்னு கேட்டு பாருங்க, கண்டிப்பாக ஆமான்னு சொல்லும்.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதான் எனக்கும் புரியல.
அந்த பொண்ணோட டான்ஸுக்கும் அந்த சாங்குக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. நான் தான் தெரியாமல் ரீமிக்ஸ் பண்ண வீடியோ எடுத்துட்டு வந்துட்டேனா, இல்லட்டா இந்த பொண்ணோட ஒரிஜினல் வீடியோவே இப்படி தானா?
என்னடா எந்த ரியாக்ஷனுமே இல்ல, இப்படி அமைதியா இருந்தா நான் பேசி பேசி ஓஞ்சு போய் உன்னை விட்டுவே நினைச்சியா?
என்ன பார்த்தா அவனுக்கு என்ன எரிச்சலா இருக்காடா?
ஆமாங்கய்யா.
ரொம்ப முடியலையோ?
ஆமாங்கய்யா.
ரொம்ப கோவம் வருதோடா?
ஆமாங்க, நிறைய வருதுங்க.
பூங்கொடிகள் பூக்கள் பூப்பது.
இவனுங்க வயசுலலாம் நம்ம வந்து கண்ணாமூச்சி ஆடுவோம், கோழிக்கால் ஆடுவோம், தொட்டு பிடிச்சி விளையாடுவோம். ஆனால் இவனுங்க இந்த வயசுலயே அம்மா அப்பா விளையாட்டு விளையாடுறானுங்க.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
Excuse me, I love you.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
நீ மட்டும் பொண்ணா இருந்தீன்னா உன்ன மாதிரி பையனை லவ் பண்ணிருப்பியா?
நான் எதுக்கு என்ன மாதிரி பையனை லவ் பண்றேன்? ஆஹா, நல்லா ரிச் பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிப்பேன்.
அப்ப நான் மட்டும் என்ன இதுக்கு லவ் பண்ண?
தெரிஞ்ச பையங்கிறாலதான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன். போ.
இவளுக்கு எல்லாரும் இப்படி தான் reels முன்னாடி பேசுவாளுங்க. ஆனால் உண்மை என்னன்னா அது வந்து அவளோட ஆளாக தான் இருக்கும். இது கூட தெரியாமல் நம்ம வந்து பேக்கை பேக்குன்னு முடிச்சுட்டு இருக்க வேண்டியதான்.
நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? உண்மை இல்லாம பையா சொல்றாங்க.
நல்ல ஞாபகம் இருக்கட்டும், இது ஏன் சமஸ்தானம்?
ஆஹா, அவனா நீ?
இந்த மாதிரி சேலஞ்சு சபதம்லாம் விட்டு போறப்ப இப்படி லூஸ் போட்டுல போனா பயப்படுவாங்க.
நாய்க்கு துரத்துச்சுன்னா
அவனுக்கான reels ஐ கரெக்டாக தேடி பிடிச்சி எடுத்து போட்டிருக்கான். ஆனால் ஒன்று, சாமான் இல்லாத உனக்கு சமஸ்தானம் எதுக்குன்னு கேட்ட போகிறாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.